தொடர் மழையால் சரபங்கா நதியில் வெள்ளப்பெருக்கு. பிரதான சாலையில் உள்ள பாலம் தண்ணீரில் மூழ்கியதால் போக்குவரத்து துண்டிப்பு. இதேபோல் அங்கன்வாடி பள்ளி, நியாய விலைக்கடை மற்றும் அரசு அலுவலகங்கள் நீரில் மூழ்கியது. சேலம் மாவட்டம் முழுவதும் கடந்த சில நாட்களாக பெய்து வரும் தொடர் கனமழையால் சரபங்கா நதியில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. இந்நிலையில் அப்பகுதியில் பிரதான சாலையில் உள்ள பாலத்தின் மீது தண்ணீர் ஆர்ப்பரித்து செல்வதால் அங்கு போக்குவரத்து பாதிப்பிற்கு உள்ளாகி உள்ளது. பெஞ்சல் புயலால் கடந்த சில தினங்களாக மாவட்டம் முழுவதும் பரவலாக தொடர் கனமழை பெய்து வருகிறது. இதன் காரணமாக ஏற்காடு மலைப்பகுதியிலிருந்து உருவாகும் சரபங்கா நதியில் தற்போது வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. இதனால் இந்த ஆற்றின் பல இடங்களில் உள்ள தடுப்பணைகள் நிரம்பி வழிந்து வரும் நிலையில் எடப்பாடி அடுத்த வெள்ளாளபுரம் அருகே சரபங்கா ஆற்றங்கரை ஓரத்தில் உள்ள பல்வேறு குடியிருப்புகள் மற்றும் வழிபாட்டு தலங்கள், நியாய விலைக்கடை மற்றும் அரசு அலுவலகங்களை தண்ணீர் சூழ்ந்துள்ளது. இதனால் அப்பகுதி மக்களின் இயல்பு வாழ்க்கை பாதிப்பிற்கு உள்ளாகியுள்ளது. குறிப்பாக கொங்கனாபுரம் அடுத்த புதுப்பாளையம் அருகே பிரதான சாலையில் உள்ள பாலத்தின் மேல் அதிக அளவு தண்ணீர் பாய்ந்து செல்லும் நிலையில் அந்த சாலையில் போக்குவரத்து துண்டிக்கப்பட்டது. இதனால் பள்ளி மற்றும் கல்லூரி செல்லும் மாணவர்கள், அரசு அலுவலர்கள், விவசாயிகள் உள்ளிட்டோர் போக்குவரத்து பாதிப்பினால் மிகுந்த சிரமத்திற்கு உள்ளாகி வருகின்றனர். இதேபோல் வெள்ளாளபுரம் ஏரி அருகே அதிக அளவு வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ள நிலையில் அப்பகுதியில் பல நூறு ஏக்கர் பரப்பளவில் பயிரிடப்பட்டிருந்த பல்வேறு பயிர்கள் தண்ணீரில் மூழ்கி சேதமடைந்துள்ளது. இதேபோல் அப்பகுதியில் உள்ள அரசு பூங்கா, அங்கன்வாடி பள்ளி, நியாய விலைக் கடை, குடிநீர் சுத்திகரிப்பு நிலையம், இ-சேவை மையம் மற்றும் சமுதாய கூடம் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளையும் வெள்ள நீர் சூழ்ந்துள்ளதால் அப்பகுதி மக்களின் இயல்பு வாழ்க்கை பாதிப்பிற்கு உள்ளாகியுள்ளது. இந்நிலையில் மாவட்ட நிர்வாகம் சார்பில் அப்பகுதி மக்களுக்கு வெள்ள அபாய எச்சரிக்கை விடப்பட்டுள்ளது. இதன் ஒரு பகுதியாக வெள்ளாளபுரம் ஏரிக்கரை பகுதியில் உள்ள குடியிருப்பு வாசிகளை நேரில் சந்தித்த எடப்பாடி தாசில்தார் வைத்தியலிங்கம் அப்பகுதியில் தொடர்ந்து வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டு வருவதாகவும் அப்பகுதி குடியிருப்பு வாசிகள் மற்றும் விவசாயிகள் பாதுகாப்பான இடங்களுக்கு செல்லுமாறும் கால்நடைகளை சரபங்கா நதி கரையோரங்களில் மேய்ச்சலுக்கு விடவோ ஆற்றில் மீன்பிடித்தல், துணி துவைத்தல் உள்ளிட்ட செயல்களில் ஈடுபட வேண்டாம் என எச்சரிக்கை விடுத்தார். சரபங்கா ஆற்றில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளதால் சுமார் 400 ஏக்கருக்கு மேல் பரப்பளவு கொண்ட வெள்ளாளபுரம் ஏரி தனது முழு கொள்ளளவை எட்டி நிரம்பி வழிய தொடங்கியுள்ளது. இதுகுறித்து பொதுப்பணித்துறையினர் மற்றும் வருவாய்த்துறையினர் அப்பகுதியில் முகாமிட்டு சரபங்கா நதியில் ஏற்படும் வெள்ளப்பெருக்கு மற்றும் நீர்வரத்து குறித்து தொடர் கண்காணிப்பு பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். சேலம் மாவட்டம் எடப்பாடியிலிருந்து நமது செய்தியாளர் லிங்கானந்த்.